வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. விற்பனை பார்த்தீங்கன்னா ஆறு மாடு விற்பனை. உங்களுக்கு எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் முதவே நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு போய் நம்மகிட்ட வாங்கிட்டு போனாலும் வாங்கிட்டு போகலினாலும் உங்களுக்கெல்லாம் செல்வாக்கம் ஆண்டவே பட்டி வெறி பால் பானை பொங்கிட்டு. இன்றைக்கி மொத்தம் ஆறு மாடு விற்பனை. கண்ணுக்குட்டி ரெண்டு இருக்குது, அருமை கண்ணு. வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். இது ஒரு மாடு ஒரு நாலு ஈத்து இருக்குது. செனை வந்து இன்னொரு நாற்பது நாள் ஐம்பது நாள் அறுபது நாள் வரைக்கும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா செனைக்கு நான் கேரண்டி. இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் ட்ரிபிள்ஸ் வரும். அதுக்கு எப்பவுமே நம்ம ஒரு பழம் முன்னுக்கே ஒரு மாதம் கண்ணு போடுறவங்கெல்லாம் கூப்பிட்டு சொல்கிறாங்களங்க. அதனால் நீங்கள் இது கறவையெல்லாம் இல்லை, செனை எட்டு மாதம் பூர்த்தியாக. அதுலேருந்து ஒரு மாதம் நாற்பது நாள் ஐம்பது நாள் கையை க எங்கள் கட்டித்துறை வந்து டாக்டர் செக் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ பார்த்த ஒரு படம் தான் வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு மாடு இதோட விலையை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஈத்துக்கு தகுந்த விலை போட்டிருக்கிறேன். முப்பத்தி ரெண்டாயிரம் தானுங்கோ. எட்டு மாதம் சென மாடு. எந்த சுழி தப்பு வை தப்பு எந்த மாட்டிலையும் கிடையாது. இன்றைக்கி போடுற மாட்டில் முப்பத்தி ரெண்டாயிரம் தர்றேன். முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு உங்களுக்கு தர்றேன். இதெல்லாம் நீங்கள் பட்டினோம் முன்னிட்டு விலை ரொம்ப தரத்தட்டாக அடிச்சிருக்கிறேன். நீங்கள் இதிலிருந்து நீங்கள் போட்டு அடிச்சிங்கன்னா அது வேலையே ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு நாலு மாதம் செனை உறுதி. டாக்டர் வச்சு பார்த்தாச்சு. முப்பத்தையாயிரத்தோட விலை. இந்த நாலு மாதம் செனையும் ரெண்டு நேரம் கறவி இருக்குது. அவங்க அஞ்சு அஞ்சு சொல்கிறாங்க, பத்து பத்து சொல்கிறாங்க, ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர். அதெல்லாம் நான் மூணு மூணு லிட்டர் கறக்கு. எப்போ இப்போ உங்களுக்கு இந்த இன்னும் நாலு மாதத்துக்கு நாலு மாதம் அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக இன்னும் மூணு மாதம் தொண்ணூறு நாள் கறக்கலாம் அதிகபட்சம். அவ்வளோதான். அப்புறம் கறவை வத்தடிச்சிட்டிங்கன்னா அடுத்து இது செமையாக கறந்து ஓடு. பல்ல நல்லா இருக்குது. ஒரு ஈத்து ஒரு மூணு ஈத்துக்குள்ளே தான் இருக்குது. மூணு ஈத்துக்கே வாய்ப்பில்லை, ரெண்டாம் ஈத்து. ஆனால் இருந்தாலும் நான் மூணு ஈத்துனே சொல்கிறேன். ஒன்று சேர்த்தியே வச்சுக்கோங்க. நான் போடுற விலைக்கு அவ்வளோதான். இதெல்லாம் நீங்கள் கண்ணு போட்டு விற்றா குறைஞ்சிது அளவு மாடுதே. என்ன மாதம் போனால் ஆள் போல் நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அப்படி போயிடும். இப்போ நீங்கள் ஓடுறது இன்னைக்கு அது கறந்து போடும். ஒன்றும் அப்படி இழுச்சோ தனமான மாடாலும் நல்லா இருக்குது. கிடையாது கொண்டு போய் தாராளமாக கடங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். அருமையான மாடு போடுறேன். அடுத்து இந்த மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் விலை. இது அதே கண்டிஷன் சேம்சன். அதை எட்டு மாதம் தாண்டிடுச்சுன்னா அதிகபட்சம் ஒரு முப்பது நாற்பது ஐம்பது நாளும் கூட வச்சுக்கோங்க. கண் ஈனீர் கண் இணைஞ்சின்னா அவங்க கேண்டியே ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு சொல்கிறாங்க. மாடு நெட்டிருக்குது. கொம்பை பார்த்து போட்டு நெம்ப கெழுடு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். முப்பத்தேழாயிரம் விலை. எட்டு எட்டரை அது ஐம்பது நாளைக்கு உள்ளதான் எனக்கு வரும். நீங்கள் மேய்க்கிற ஒரு காமூட்டை வரைக்கும் வருதே திங்கி டைமே அதுக்கு இருக்குது. அதுக்கடையில் கண்ணு போட்டு பூச்சி மாத்திரை போட்டு அடிச்சிங்கன்னா பால் பிச்சு எடுத்து போடு. இதெல்லாம் விலையே நாற்பத்தஞ்சு போடலாம். நம்ம நோம்பி முன்னிட்டு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு மானு காசு அனுசரித்து அப்படியே பக்கமாக அடிச்சு விட்ருக்குறேன். கொண்டு போய் எல்லாம் நல்லா இருக்கும்னு போட்டு இது அப்படி மூணாவது மாடு முப்பத்தி ஏழாயிரம் விலை, எட்டு மாதம் செனை. கே செனைக்குன்னா நீங்கள் கேரண்டி, அதுக்கு ஒன்றும் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. அடுத்து நாலாவது மொட்டை மாடு. இது ஒரு நான் அஞ்சு மாதம் பூர்த்தியான செனை. நாலாவது மாடு அஞ்சு மாதம் பூர்த்தியான செனை, ஆறு பல்லு, மொட்டை கிடேரி, அளவான கிடேரி செனை. இதுவும் பார்த்தீங்கன்னா செக் பண்ணியாச்சு. முப்பத்தி நாலாயிரம் இதோட விலை. ரெண்டு நேரம் கறவை இருக்குது. கொஞ்சம் பக்குவமாக அதுக்கெல்லாம் இப்போ கரை வத்த விட்டுட்டாங்க செனைன்னு போட்டு. எதை வீடு செலவு கறந்துக்கிட்டு இன்னும் ரெண்டு மாதம் காப்பாற்றி, நீங்கள் அஞ்சு மாதம் ஆயிடுச்சுங்க, ரெண்டு மாதத்துக்கு கறந்துக்கிட்டு அப்படி இருக்கிற வாழை தண்ணி அரைச்சிட்டு வத்த விட்டிங்கன்னா அளவு கிடையாது. நல்ல முறையாக வீட்டுக்குள்ளேயே கட்டி நல்ல முறையாக கறக்கலாம், ஒன்றும் தப்பு வராது. இதோட விலை முப்பத்தி நாலாயிரம் தான். கொண்டு போய் தாராளமாக கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம்னு சொல்லிட்டேன். இது திருப்பூர் மாவட்டத்துக்கும் திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் திருப்பூர் மாவட்டம் எங்களுக்கு வந்துடும். நோம்பி முன்னிட்டு பக்குவமாக கொண்டு போய் மாடுகள் வளர்த்தி Radhakrishnan Farms வாங்குறது கேரண்டியோடு இருக்குது அப்படின்னு பொருள் இல்லை. ரெண்டு மாத்திரை மருந்து போடணும், எடக்கு ஆச்சுன்னா போடணும், இல்லாட்டி தேவையில்லை. கடைசிக்கு ரெண்டு லிவர் டானிக்கினாலும் வாங்கி ஊற்றணும். அப்படி ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணும்னாலும் வே மாடு நல்ல முறையாக தீனி தின்னுச்சுன்னா அளவான தீவனம் கொடுக்கணும். நல்லா ஒரு வாரத்துக்கு இது ஒரு ட்ரைனிங் மாதிரி பப்பக்கு பப்பக்குன்னு எதுவுமே திங்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு லிமிட்டாக தான் கொடுக்கணும். அளவுக்கு அதிகமாக மேய்ச்சி அளவுக்கு அதிகமாக அந்த ரெண்டே நாளையில் கொடுத்து காசுக்கு அளவுக்கு பால் கறக்கணும்னா பண்ண முடியாது அப்படி. அடுத்து அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு செனை உறுதியெல்லாம் இல்லை, செனையே இல்லை அப்படி வச்சுக்கோங்க. செனை இளஞ்சனையும் தான் உங்களோட இருக்கிட்ட. இருபத்தி ஏழாயிரம் இதோட விலை. மாடு நல்ல சதரை, பால் அவங்க அஞ்சு அஞ்சு சொல்கிறாங்க. நம்ம நாலு நாள் நாலு மூணு ஏழு லிட்டருக்கும் கூட வச்சுக்கோங்க. இருபத்தி ஏழாயிரம் இதோட விலை. அஞ்சாவது மாடு. இது தெரிஞ்ச கையில் வாங்கினதுன்னு ஒன்றும் தப்பு இருக்காது. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக நல்ல முறையாக தீனி தண்ணிக்கு வீசுதுங்க. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தூத்தல் காலையிலேருந்தே நச நச நசன்னு நான் நோம்பினால் ஏதாவது பத்து மாட்டை வாங்கி கட்டி வைக்கலாம் நல்லா கட்டினா வியாபாரமும் டல்லாக இருக்குது. வதியா கத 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 கதன்னு சலையே பூரா. அங்கே பாருங்க, இங்கே எங்கள் தோட்டம் தூத்தல் தூரிட்டா வதி. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி அருமை சாதி கண்ணுங்க. இளங்கோ பண்ணைன்னா தெரியாத ஆளுகளே இல்லை. அப்படி பெருஞ்சாதி கண்ணுக்குதே. இதோட தாய்கள்லாம் பத்து பத்து அடிக்கிறது. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, நம்ம சொல்ல வேண்டிய உண்மையை சொல்ல வேண்டிய பதினாறாயிரம் இதோட விலை. இளங்கோ பண்ணைன்னு எங்கள் ஏரியாவில் கேட்டால் தெரியாத ஆள் இல்லை. அதை இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா ஒரு கண்ணோட ரேட்டு. இந்த சாதியும் அதே பண்ணையில் எடுத்துக்கிறது பெருஞ்சாதி கண்ணுங்க. இதெல்லாம் நல்லா கிராஸ் கண்ணுங்களாட்டம் நல்ல டைப்பாக வரும். கொம்பு பெருங்கொம்பாக வராது, கொம்பு இருக்குதுங்க. மொட்டை டைப்பாகவும் இல்லாமல் அளவான கொம்புல கிடக்கு. இதுவும் பதினாறு தான். ரெண்டு கன்று ஓர் சக்கிழங்கு நோம்பினால் தார முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுங்க, கொண்டு போய் கட்டுங்க. அருமை சுழிக்கா கேரண்டி, காம்புக்கா கேரண்டி, எல்லாம் உங்களுக்கு தப்பு வைய எந்த வையும் கிடையாது. அப்படியே கிழங்குகளாட கண்ணுங்க. ஒரு பூச்சி மாத்திரை இருக்குது, ஒன்று ஊற்றுறனா ஊற்றுங்க, இல்லாட்டி அது மழை காலத்தில் வேண்டாம், மழை முடிஞ்சிருப்பான்னு கூட ஊற்றுங்க. இதுவும் பெரும் பண்ணையில் வாங்கினது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. Radhakrishnan Farmsலேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ.